ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த ராசியின் நாயகன் சூரிய பகவான். இந்த ராசியின் அதிதேவதை மகத்தின் அதிதேவதை சுக்கிர பகவான். இந்த ராசியில்தான் கணநாதன் என்று சொல்லக்கூடிய இந்த விநாயக பெருமானி அருளாசி பெற்ற மகம் நட்சத்திரமும், அம்பிகை தேவி தீப அருளாசி பெற்ற மகம் நட்சத்திரமும், ராமதேவ நட்சத்திரம் அருளாசி பெற்ற பூர நட்சத்திரமும் உள்ளது. உதயசூரியனின் உதய பார்வையால் இந்த சிம்ம ராசி நேயர்கள், இந்த சிம்ம ராசியில் பிறப்பவர்கள் முற்பவை செய்த தப பயனின் காரணத்தால் ஒரு குழந்தை இப்பிறவில் சிம்ம ராசியில் அவதாரம் செய்கின்றது. ராஜாக்கள் உருவாகும் ராசி, ராஜயோக பட்டியலில் வரக்கூடிய ராசி, அரசாங்கத்தை ஆளுமை படைத்த ராசி, அரசாங்கத்தி ராசி, அரசாங்க வீடு ராசி. இந்த சிம்ம ராசியான இந்த சூரிய பகவான் மூலத்துரியுன வீட்டில் ஆவணி மாதத்தில் இங்குதான் முழு ஆட்சி பெறுகிறார். அப்படிப்பட்ட ராஜயோக ராசியான இந்த சிம்ம ராசிக்கு மகா யோகக்கார என்று அழைக்கப்பட குரு பகவான் பெரும் தனக்கார, நிதிக்குரியவர், பதிக்குரியவர், பணத்துக்குரியவர், குழந்தைக்குரியவர், ஜீவனத்துக்குரியவர், உங்கள் வாழ்க்கையில் அந்தஸ்துக்குரியவர், அதிகார பதிவை தரக்கூடியவரெல்லாம் இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் தான். இவர் இரண்டு காரகத்தை வைக்கிறார். ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகம் பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வத்தின் அருளையும், எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானம், உயில் வருமானம், பங்கு சந்தை வருமானம், மற்ற கிரிப்டோ கரன்சி வருமானம் என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய யோகங்களெல்லாம் தருபவர் இந்த எட்டுக்குரிய குரு பகவான் தான். ஆக மொத்தத்தில் இந்த குரு பகவான் எந்த இடங்களில் இருந்தால் இந்த சிம்ம ராசிக்கு பொன்னாபரண யோகத்தை, நகை நட்டுகளை, தங்கத்தை வாங்கி குவிக்கலாம். இதுதான் இன்றைய கேள்வி. அந்த வகை நாம் பார்க்கும்போது முதல் தரமாக எடுத்துக்கொள்வது காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய மேசராசி. இந்த சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீடு, இந்த குரு பகவான் ஆட்சி பெற்ற வீடுக்கு ஐந்தாம் வீடு, விசேஷமான வீடு என்றே சொல்லலாம். இங்குதான் ஆத்மகாரன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் ஆட்சி பலம் உச்ச பலம் பெறுகிறார். அந்த வகையில் இந்த சிம்மத்தில் உள்ள சிம்மத்தில் உள்ள சூரியனை மேஷத்தில் உள்ள குரு பகவான் பார்க்கும் போதெல்லாம் பொன்னாபரணங்கள் கொட்டோ கொட்டி என்று கொட்டிக்கொண்டே இருக்கும். இதுதான் முதல் தரமான யோகம். இங்குள்ள குரு பகவான் வக்ரமாய் இருந்தாலும் சரி, வர்க்கோத்தமம் பெற்றிருந்த தனித்த குருவாய் இருந்தாலும் சரி, விசேஷம் சொல்லவே வேண்டாம். ஏனெனில் இந்த காலபுருஷனுக்கு ஒன்பது கூறியவருக்கு ஐந்தாம் வீட்டில் ராஜயோகத்துக்கு ஐந்தாம் வீட்டில் ராஜயோகாதிபதி அமையும் பொழுது யோகங்கள் தான் கிட்டும். அவருடைய விசேஷத்தான பார்வை இந்த சிம்மராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது இந்த ராசி முகப்பொலிவு பெற்று தேஜஸ் பெற்று அழகு பெற்று அந்தஸ்து பெற்று நாடாளு மன்னராக வரக்கூடிய நேரமும் பேர்புகழ் போட்டும் தென்னவராக வரக்கூடிய நேரமும் இந்த சிம்ம ராசிக்கு ஏற்படும். அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த மேசத்தில் உள்ள குரு பகவான் அவருடைய ஏழாவது பார்வையை மூன்றாம் வீட்டை பார்க்கும் முயற்சிகளால் வரக்கூடிய வருமானம் ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது இவருக்கு யோகங்கள் பல கிடைத்து பல யாகங்கள் கிடைக்கக்கூடிய பலன் அந்த மேஷத்தில் உள்ள குரு பகவான் சிம்ம ராசிக்கு செய்தே தீர்வார். அதனால் இந்த மேஷத்தில் உள்ள குரு பகவான் தான் இவர் முதல் தரமான நானூறு சதவீதத்திற்கு மேல் இவர்களுக்கு பொன் ஆபரண யோகத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரத்தை அவர்கள் ஆயுள் முழுவதும் தங்கம் தங்கம் தங்கம், அங்கத்தில் குறை இழக்கலாம், ஆனால் தங்கத்தில் குறை இல்லை என்று சொல்வதற்கு போல் இவர்கள் தங்க மோகத்தினால் அலைந்து திரிந்து தங்கத்தை வாங்கி கோடி கோடியாக முதலீடு செய்து கிலோ கணக்கில் சேர்க்கக்கூடிய நேரமெல்லாம் மேஷத்தில் உள்ள குரு பகவானும் சிம்மத்தில் உள்ள சூரிய பகவானும் அமைப்பை பெற்றவர்கள். இது முதல் தரமான நானூறு சதவீத யோகம். இரண்டாவது யோகத்தை பார்ப்போம். காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய கடகராசி நீர் ராசி. இங்குதான் மனோகாரன் சந்திர பகவான் ஆட்சி புறம் வீற்று இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது இவர் இவருடைய ஆட்சி வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் இருந்தாலும் அங்கு உச்சபலம் பெறுகிறார். சிம்மராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் வருகிறார். அதாவது சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு, தன வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு, கன்னிகாமனைக்கு பதினொன்றாம் வீடு அதிஉச்சம் பெறும் காலங்கள்லாம் இந்த இடத்தில் சிம்மராசிக்கு குரு பகவான் ஒரு வருட காலம் உச்சபலம் இருக்கும் காலங்கள்லாம் ப தங்காபரணத்தை வாங்கி குவித்து கொண்டே இருப்பார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்த இந்த குரு பகவான் நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கின்றனால பொன்னாபரண யோகம் புதையல் யோகமும் கட்டுக்கட்டா சேரக்கூடிய பணமும் கிட்டும். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகள் கட்டுக்குள் வருவார்கள். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மறைமுக பலி வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானத்தை இந்த காலகட்ட குரு பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். இது முன்னூறு சதவீதத்துக்கு மேலுள்ள யோகம் உள்ள இந்த கடகக்குறி இவர்களுக்கு சிம்மராசிக்கு கொடுத்தே கூறும் தீரும். இவர்களும் பொன்னாபரத்தை வாங்கி குவித்து கொண்டிருப்பார்கள். மூன்றாவதாக வருவது சிம்மத்தில் உள்ள குரு பகவான். இந்த சிம்மத்தில் உள்ள குரு பகவான் குரு வலயம் பெற்று இந்த சிம்மராசிக்கு அந்த இடத்தில் இவர்கள் அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை இந்த தனுராசியை பார்க்கும் பொழுது ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகத்தை பார்ப்பதனால் யோகங்கள் பல கிடைத்து குலதெய்வத்தின் குருவர்கள் கிட்டும். ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது கும்பமனையில் உள்ள லாபங்கள் பலவிலை கிட்டும். ஒன்பதாம் இடமாகிய அந்த மேசராசியை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பல வழிகளில் மூதாதையர்களை இவருடைய தாய் தந்தைகளை இவர்கள் சொத்து சுகத்தை சேர்த்து வைத்து தங்காபரணத்தை சேர்த்து வைத்து கொடுப்பார்கள் இந்த சிம்மத்தில் உள்ள குரு பகவான் அமைக்கப்பட்டவர்கள். இது இருநூத்தி எண்பது சதவீதத்துக்கு மேல் யோகத்தை கொடுத்து இவர்களுக்கு பொன்னாபரணத்தை கொடுத்தே தீரும். மேலும் நான்காவது வகையாக நாம் பார்க்கும்போது மிகவும் யோகத்தை தருவது தனுர் ராசியில் உள்ள குரு பகவான். இங்குதான் இந்த குரு பகவான் குருவலையும் பெற்று இவர்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அதாவது காலபுருஷன் ஒன்பதுக்குரிய ஒன்பதிலே ஆட்சி பெற்று அவருடைய ஐந்தாவது பார்வை இந்த மேசராசியை பார்க்கும் பொழுது சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பதால் தந்தை வழி ஆதாயங்களும் பணப்பெருக்கமும் தனப்பெருக்கமும் நிதிப்பெருக்கமும் கிடைத்தும். அவருடைய விசேஷ ஏழாவது பார்வையை இந்த காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சிம்மராசிக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்கும் லாபங்கள் பல வழியில் கிடைக்கக்கூடிய நேரமும் சிம்மராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது மனதில் ரம்மியமாய் சந்தோஷமாக வரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த குரு பகவான் சிம்மத்து கட தனுராசி உள்ள குரு பகவான் கொடுப்பார். ஆக மொத்தத்தில் இந்த இடத்தில் குரு பகவான் சிம்மராசி இருக்கும்போது இருநூத்தி நாற்பது சதவீதத்துக்கு மேல் யோகத்தை கொடுத்து இவர்களுக்கும் பொன்னாபரண யோகத்தை கொடுத்து பூமியில் நிலைநாட்டி விடுவார் இந்த தனுர் உள்ள குரு பகவான். நான்கா ஐந்தாவதாக நாம் பார்க்கும் பொழுது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு பகவான் ஆட்சி பெற்றிருப்பது சரள யோகம். இந்த இடத்தில் உள்ள குரு பகவான் இவர்களுக்கு இருநூறு சதவீத குறைவில்லாமல் தங்காபரணத்தை எடுத்தே கொடுப்பார். நானூறுக்கு இருநூறு சதவீதம். அதாவது அவருடைய விசேஷ பார்வையை இந்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு அவருடைய ஐந்தாவது பார்வை பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது சுபங்கள் சுப செலவுகள் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் வீட்டை பிறகு பணவரவு அதிகரித்து நான்காவது பொன்னாபரையும் மண்ணாபரையும் குவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு பொன் ஆபரணத்தை வாங்கி குவிக்க இவர்களுக்கு மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, தனுர் ராசி, மீனராசி என்று சொல்லக்கூடிய இடங்களில் பெருத்த தனக்காரன் குரு பகவான், பெரும் நிதிக்கு சொந்தக்கார, பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி வரவு பண்ணக்கூடிய பணங்களை தள்ளக்கூடிய இந்த குரு பகவான் இவை இந்த இடங்களில் இருந்தால் இவர்கள் என்னிடலாங்க தங்க ஆபரணங்களை பல லட்சங்கள் பல கோடி ரூபாய் கொடுத்து தனக்கு அனுபவிக்கக்கூடிய தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரங்களையும், தங்கத்தட்டு பிரேஸ்லெட் அனுபவிக்கக்கூடிய நேரங்களையும், தங்க டம்ளர் தங்க குடங்கள் என்று அனுபவிக்கக்கூடிய நேரங்களை, தங்கத்தை கிலோ கணக்கில் அனுபவிக்கக்கூடிய நேரங்கள்லாம் கொடுக்கும். அந்த வகையில் முதல் தரமாக தருவது நானூறு சதவீதம் வந்து மேஷத்தில் உள்ள குரு பகவானே, குரு பகவானே, குரு பகவானே.